DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல ஆலயங்கள், முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த வகையில் இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ணுற கோவில் ரொம்ப முக்கியமான கோவில். இது இது அவ்வளவா எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. இந்த கோவில் திருத்தங்கல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. எங்கே இருக்குன்னா சிவகாசி. பட்டாசு, தீப்பெட்டி இதுக்கெல்லாம் புகழ்பெற்ற தலம் சிவகாசி. அந்த சிவகாசியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருத்தங்கல், விருதுநகர்லேருந்து இருபது கிலோமீட்டர் திருத்தங்கல். தங்கல்னா ஸ்டே, தங்கிறது. இங்கே பழனியாண்டவர் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான கோவில். பழனியாண்டவர், திருத்தங்கல் பழனியாண்டவர். இந்த கோவிலுக்கு பக்கத்தில், இந்த கோவில் அதாவது ஒரு சிவன் கோவில் வளாகத்திலேயே இது இருக்குது. சிவன் கோவில் பக்கத்திலே இது இருக்குது. இந்த சிவன் கோவில் பேர் கருநெல்லிநாதர் அப்படின்னு பேர். சொக்கியப்பன் சொல்லுவா, அம்பாள் பேர் சொக்கின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற சிவாலயம். இந்த சிவாலயத்துக்குள்ள அந்த என்ட்ரன்ஸ் கிட்டேயே ஒரு கோவில் முருகப்பெருமானுக்கு பழனி ஆண்டவர். திருத்தங்கல் அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் ஆண்டாளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். அப்படி புறப்பட்டு வருகிற போது இந்த திருத்தலத்தில் ஒரு நாள் தங்குறாராம். அதனால் இந்த ஊருக்கு பேர் திருத்தங்கல்னு பேர். இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் ரொம்ப விசேஷமான கோவில். திருத்தங்கல் எல்லா கோவிலுமே சிறப்பான ஆலயங்கள். இங்கே இருக்கிற இந்த பழனியாண்டவர் கோவிலை ஒரு பக்தர், ஒரு அடியார் கட்டியிருக்கார். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பாருங்க, அவருக்கு என்ன ஒரு பாக்கியம் பாருங்க. முருகப்பெருமான் தனக்கான ஆலயத்தை அமைக்கின்ற பணியை அந்த அன்பரிடம் கொடுக்கிறார். அந்த முருகனடியார் பேர் என்ன தெரியுமா? ஆறுமுகம்னு பேர். பின்னாட்களில் ஆறுமுகத் தம்பிரான் என்று அழைக்கப்பட்டார். இந்த ஊரில் திருத்தங்கல்ல அந்த நாட்களில் சின்னையான்னு வா சின்னையா வெள்ளையம்மாள் தம்பதியர்கள். இவர்களுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் ஆறுமுகம்.
இவருக்கு ஒரு தங்க வீரலட்சுமி. ஆறுமுகத்தை ஆரம்ப நாட்களில் இருந்து பார்த்தோம்னா இவர் என்ன பண்ணுவார், தினமும் காலங்கார்த்தால ஒரு நாலு மணிக்கு எழுந்திருப்பார். அதாவது நமது நித்திய வழக்கத்தில் அதிகாலை ஒரு நாலு நாலரை மணிக்குள்ள நம்ம எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அந்த டயத்தை என்ன சொல்லுவோம், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னால் உள்ள ஒன்றரை மணி நேரம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். அந்த டயத்தில் நம்ம என்ன காரியம் செய்தாலும் எந்த பணியை செய்தாலுமே அது சிறந்து விளங்கும். நல்ல எனர்ஜெட்டிக்காக நம்ம செய்வோம் அந்த நேரத்தில். பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் எழுந்து குளித்து பூவெல்லாம் பறித்து தன்னோட வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர் இந்த ஆறுமுகம். இந்த ஆறுமுகத்துக்கு பார்த்தீங்கன்னா வளர வளர பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு இல்லறத்தில் ஒரு நாட்டம் இல்லை. அவருக்கு எதன் மேல் ஒரு ஆசை அப்படின்னா துறவரத்தின் மேலே ஒரு ஆசை. நம்ம ஒரு துறவியாகணும், காலம் முழுக்க முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னு ஆசை. இவர் கட்டின இந்த முருகப்பெருமான கோவில் எப்படி கட்டினார்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆறுமுக தம்பிரானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு முருக பக்தியில் இவர் தேர்ந்து விளங்கினார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இவரை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். இவர் என்ன பண்ணுவார், முருகன் மேலே எப்போதுமே பக்தி, முருகனை பற்றி தான் சிந்தனை, முருகனை பற்றி தான் பேச்சு, அப்படி தான் வாழ்ந்தார். எப்போவுமே நம்ம நாயன்மார்கள் கதையை நீங்கள் பார்த்தீங்க, ஆழ்வார்கள் கதையை பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை அடிக்கடி சோதனை பண்ணும். நமது பக்தி எத்தகையது, நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை நம்ம தாங்கிக்கிறோமா, இவன் ஏற்றுக்கிறானா அப்படின்னு கடவுள் நம்மளை சோதனை பண்ணுவார். ஏன்னா கடவுள் பக்தி அப்படிங்கிறது எது நமக்கு கிடைக்கிறதோ, எது நமக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். அதான் கடவுள் பக்திங்கிறது. சுவாமி நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தார், ஒரு துயரத்தை கொடுத்தார்னா ஓன்னு உட்காந்து புலம்பக்கூடாது. சாமி அவருக்கு நல்லது கொடுத்தார், ஏதோ பணத்தை கொடுத்தார், பொருளை கொடுத்தார்னா தலகால் புரியாமல் ஆடக்கூடாது, ரெண்டுமே பண்ணக்கூடாது. என்ன பண்ணுறாராம் முருகக்கடவுள், இந்த ஆறுமுகத்திற்கு ஒரு நோய் கொடுக்கிறார், ஒரு கண்ணில் ஒரு உபாதை கொடுக்கிறார். ரொம்ப கஷ்டப்படுறார். ஆனால் கஷ்டப்படுகிறப்பவும் என்ன சொல்கிறாராம் ஆறுமுகம், என்ன சொல்கிறாராம் மற்றவர்களிடம், முருகப்பெருமான் எதை கொடுத்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த சமயத்தில் முருகப்பெருமான் எனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கார்னா அந்த கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கஷ்டத்தை ஏற்று பழகி கொள்ள வேண்டும், அதற்கு ஏற்றாற்போல நான் இருக்கணும். அதனால் நான் இதை சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். முருகன் எனக்கு இன்னும் ஏதான சிரமத்தை கொடுக்கணும்னு இருந்தால் அந்த சிரமத்தையும் தாங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படிதான் எல்லாத்தையும் சொல்லுவாராம். பாருங்க எப்படி இருக்கார் பாருங்க, நம்மள மாதிரி கிடையாது. ஒரு மகான் அல்லவா, அவருக்கு எல்லாவற்றையும் தாங்குகிற ஒரு வல்லமையானது கிடைத்திருக்கிறது. அப்போ முருகன் என்ன பண்றாராம், சரி இவன் எல்லாத்தையும் தாங்கிக்கிறான், எல்லாத்தையும் தாங்கிக்கிறான், இந்த சமயத்தில் துவண்டு போகலை, விதி நமக்கு என்ன தருகிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மனப்பக்குவம் இவனுக்கு வாய்த்திருக்கிறது. அதனால் இவனுக்கு கூடிய சீக்கிரம் அந்த கஷ்டத்திலேருந்து இவனை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்தில் பார்வையை கொடுக்குற பழையபடி வந்துட்டார். அதன் பிறகு முருகப்பெருமான் வள்ளியோடு குறவனாக முருகப்பெருமான் இவருக்கு தரிசனம் கொடுத்திருக்காராம். கடவுளுடைய தரிசனம் நமக்கு நேருக்கு நேராக கிடைப்பது என்பது அதெல்லாம் அத்தனை சுலபம் அல்ல. கனவுல வரலாம், நம்மளோட கனவுல வேணா வரலாம், கடவுள் வரலாம். நமக்கு நேருக்கு நேராக கடவுள் வந்து நம்மை ஆட்கொள்வது என்பது அருளாளர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்று. பாம்பன் சுவாமிகளுக்கு கிடைச்சது, அருணகிரிநாதருக்கு கிடைச்சது, நக்கீரருக்கு கிடைச்சது, வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுக்கு கிடைச்சது. எல்லாமே கடவுள் நேருக்கு நேராக வந்து இவர்களை ஆட்கொண்டார்கள். அதே போல இந்த ஆறுமுகத் தம்பிரானையும் முருகப்பெருமான் ஆட்கொள்கிறார். இந்த ஆறுமுகத் தம்பிரான் எதுல எதனால இவரை பற்றி நமக்கெல்லாம் இன்னைக்கு தெரியணும், தெரிய வருகிறது அப்படின்னா, தைப்பூசத்தின் போது இவர் காவடி எடுப்பார். இவர் காவடி எடுப்பார். முருகப்பெருமானுக்கு நமது பக்தியை வெளிப்படுத்த நேர்த்திக்கடன்களுள் பிரதானமான ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடியை தோளில் சுமந்து கொண்டு நடை யாத்திரையாக செல்வார்கள் பழனிக்கு மற்றும் பல முருகப்பெருமான் திருத்தலங்களுக்கு. எந்த கோவிலுக்கு நம்ம பிரார்த்தனை வச்சுருக்கோமோ அந்த கோவிலுக்கு போவாங்க. இந்த விசேஷ காலங்களில் நம்ம காவடிகள் பார்க்குறோம். எல்லா காவடிகளும் முருகப்பெருமான் ஆலயங்களை நோக்கி புறப்பட்டு கொண்டே இருக்கும். அத்தனை காவடிகள் போகிறோம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, எத்தனை காவடிகள், எல்லாவற்றையும் ஒரு பாத்திரத்தில் இவற்றையெல்லாம் வைத்து கொண்டு பயணிப்பார்கள். ஒரு பால்னா பால் எடுத்துட்டு போய் முருகப்பெருமானுக்கு கொண்டு போய் கொடுப்பார்.
சென்னையில் இருந்த ஒரு அன்பர், ஒரு கவிராயர் ஒருத்தரை பற்றி பார்த்துருக்கோம். அன்னம் சாப்பாடு வடித்து அந்த அன்னத்தை காவடியை எடுத்துகிட்டு போகிறார். எங்கே? பழனிக்கு. சென்னையிலேருந்து நடந்தே போகிறார். அந்த காவடியை பழனியில் போய் பிரிக்கிற போது அந்த சாதமானது சூடாக காணப்படுகிறது. அப்போதுதான் சாத்தை வெடிச்சது போல சுட சுட கொதிக்க கொதிக்க இருந்துதான். முருகனுடைய அருள் அது. சாப்பாடு வடித்து வீட்டில் வச்சோம் அப்படின்னாலே ஒரு அரை மணி நேரத்தில் ஆறி போயிடும். இவர் பழனிக்கு நடந்து போகிறதுக்கு மாசக்கணக்கில் ஆயிருக்கும். ஆனால் அந்த சாப்பாடு சுட சுட இருக்குன்னா முருகப்பெருமானுடைய அருள். அதுபோல் இவருக்கு என்னென்னா காவடிங்கிறது ஒரு சிறப்பான பிரார்த்தனை. வருஷா வருஷம் அந்த தைப்பூசத்தில் இவர் காவடி எடுத்துகிட்டு போவார். எங்கே? திருத்தங்கலில் இருந்து பழனிக்கு காவடி எடுத்துகிட்டு போவார். அந்த காவடி எடுத்து செல்கிற போது இவர் ஒற்றாளாத்தான் போவார், தனியாகத்தான் போவார். கூட்டமாக பக்தர்களோடு அப்படிலாம் கிடையாது, தனியாளாத்தான் போவார். அந்த காவடி எடுத்து செல்கிற போது இன்னொரு விஷயம் தெரியுமா, ஒற்றை காலில் தான் இவர் போவாராம், தத்தி தத்தி போவாராம். ரெண்டு காலம் இருந்தது, நல்லா தான் இருந்தது. ரெண்டு காலில் நடந்து போனாலே ஆயிடும், நமக்கு நேரம் ஆயிடும். ஆனால் இவர் ஒத்த காலில் வச்சு இந்த நொண்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் தத்தி தத்தி பழனிக்கு போவாராம். இவருடைய காவடிங்கிறது அத்துணை சிறப்பு வாய்ந்தது. இவர் எடுத்துகிட்டு போகிற காவடி. இவர் என்ன பண்ணுவாராம், இப்போ பழனி தைப்பூசம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் எட்டு நாள் வச்சுக்கோங்க, எட்டு நாள் கழித்து பழனி தைப்பூசம். எட்டு நாளைக்கு முந்தி இவர் என்ன பண்ணுவாராம், இந்த திருத்தங்கலை சுற்றி ஒரு முப்பது மைல் சுற்றளவில் இருக்கிற பல கிராமங்களுக்கு பயணிப்பார். முப்பது மைல் சுற்றளவு நிறைய போவார். நடந்து போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீடுகள்லையும் அரிசி, பருப்பு, காய்கறி, புளி, ஒரு சமையலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அவற்றையெல்லாம் தானமாக பெறுவர். தானமாக வாங்குவர். தானமாக வாங்கிட்டு எல்லாத்தையும் வண்டியில் எடுத்துகிட்டு வருவர். எல்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு வருவர். எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி, தைப்பூசத்துக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி துறவிகளுக்கு, ஏழைகளுக்கு கால்படி அரிசி, அதை தவிர காய்கறி, பருப்பு, தானியங்கள் எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பார். எல்லாருக்கும் கொடுப்பார். அதாவது மற்றவர்களிடம் நாம் பொருள் பெற்று ஒரு நல்ல காரியம் பண்ணுறோன்னா அதிலிருந்து ஒரு குந்துமணி கூட நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம காசு தானம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், அதில் நான் இவ்வளோ செலவுக்கு வச்சுக்கிறேன், இவ்வளோ தானம் பண்ணுறேன், பண்ணலாம்.
நீங்கள் பொதுவான ஒரு காரியத்திற்கு ஒரு பலரிடம் இருந்து பொருள் பெற்று தானம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் முழுக்க நீங்கள் தானம் செய்யணும். அன்னதான சிவன் அப்படின்னு ஒரு மகான், அன்னதான சிவன்னு பேர். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் தேப்பெருமாநல்லூரில் வாழ்ந்தார். இவர் நடத்துகிற அன்னதானம்ங்கிறது மக்களிடம் இருந்து பக்தர்களிடமிருந்து பொருட்களை பெற்று சமைச்சு அன்னதானம் பண்ணுவார். பெரிய பெரிய திருவிழாக்களில் சும்மா நூறு பேர் ஆயிரம் பேர்லாம் கிடையாது. இவர் நடத்துகிற அன்னதானத்தில் ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் பங்கு கொள்வார்கள். அப்படின்னா இத்தனை பேருக்கு சமைக்கணும்னா எத்தனை பெரிய பாத்திரங்கள் எல்லாம் சமைச்சு பரிமாறுகிற போது அந்த இடத்துல ஒரு பருக்க சாதம் கூட இவர் சாப்பிட மாட்டாராம். அன்னதான சிவன்னு பேர். ஏன்னா இது என்னோடதில்லை, பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்தது, எனக்கானதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு, இவரோட வீடு திருபுவனம் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டு தயிர் சாதம் கொஞ்சம் சாப்பிடுவாராம். வீட்டில் பழைய சோறு சாப்பிடுவாராம். மக்களிடமிருந்து பெறுகிறோம்னா அது மக்களுக்கு கொடுக்கணும், நாம் எடுத்துக்க கூடாது. இங்கே பாருங்க, ஆறுமுகத்தம்பிரான் முப்பது மைல் சுற்றளவுக்கு போய் தைப்பூசத்துக்கு எட்டு நாள் முன்னாடி போய் இத்தனையும் வசூல் பண்ணுறாருன்னா பலருக்கும் கொடுக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், துறவிகளுக்கு கொடுக்கணும், கொடுப்பார். முடிச்சது போக எஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை தைப்பூசத்துக்கு முதல் நாள் என்ன பண்ணுவாராம், சமையல் பண்ணி சமபந்தி போஜனம், யாரெல்லாம் அன்னைக்கு சாப்பிட வருகிறார்களோ அத்தனை பேருக்கும் சமபந்தி போஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு, ஒரு விருந்து நடத்துவார் தைப்பூசத்திற்கு முதல் நாள். அடுத்த நாள் தைப்பூசம். எந்த பொருளையும் தான் வச்சுக்க மாட்டார். பக்தர்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்ததை ஃபுல்லாக கரைச்சிருவார். இவர் சமைச்சது வந்து சாப்பிடுகிற அன்பர்களுக்கு போதல்லன்னா கூட அது அட்சய பாத்திரமாக வளர்ந்து கொண்டே இருக்குமாம். ஏன்னா ஆறுமுகத்தம்பிரான் எப்பேற்பட்ட மகான் பாருங்க, முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற்றவர். அட்சய பாத்திரம் போல வளர்ந்து கொண்டே இருக்குமாம். இந்த சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு காலையில் காவடி தயார் பண்ணுவார். அந்த காவடி தயார் செய்து ஒரு ஆறு மணிக்கு காவடிக்கு பூஜை போடுவார். இந்த காவடியை சுமந்து தான் பழனிக்கு செல்வர். திருத்தங்கல்லேருந்து பழனிக்கு பல தொலைவு. ஆனால் இவருடைய யாத்திரை எப்படி அமையும் தெரியுமா? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.